அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. Feel good romantic comedy ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறவங்களுக்காக இந்த வாரம், அதாவது இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகியிருக்க படம் தான் சபாநாயகன். ashokselvan, கார்த்திக் முரளிதரன், சாந்தினி சௌத்ரி, Megha aakash, நக்கல்டி சரண்குமார் நடிப்பில் அறிமுக இயக்குனர் சிஎஸ் கார்த்திகேயன் இயக்கியிருக்கார் இந்த படத்தை. இந்த படத்தோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தளத்தை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். தளத்தில் புது படங்களோட ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருக்குள்ளே வரும்போதும் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் ஃபீட்பேக் கன்க்ளூஷன் எல்லாத்தையும் பார்க்கலாம். படத்தோட ஒன்லைன் என்னென்னா, பள்ளி கல்லூரி அப்படின்னு வெவ்வேறு காலகட்டங்களில் பருவங்களில் நாயகனுக்கு ஏற்படுற மூணு காதல் கதைகள், அதில் ஒன்றாவது கரை சேர்ந்ததா அப்படிங்கிறது தான் படத்தோட ஒன்லைன். இனி டீட்டெயில் ஸ்டோரி பார்க்கலாம். டீட்டெயில் ஸ்டோரி என்னென்னா, ஒரு நாள் குடி போதையில் நள்ளிரவில் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க ஹீரோ அசோக் செல்வனை போலீஸ் கைது செய்து, அவர் தான் சபா அப்படின்ற கேரக்டரில் வர அசோ அரவிந்த் என்கிற சபா என்கிற கேரக்டரில் வர ashokselvan அவரை கைது செஞ்சுட்டு அந்த போலீஸ் வண்டியில் ஜீப்பில் ஏற்றிட்டு போய் அவரை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. அப்போ வந்து போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அந்த அந்த வண்டியில் இருக்க காவலர்கள் கான்ஸ்டபிள்கிட்ட அவர் வாழ்வோட இன்ஸ்பெக்டரும் வண்டியில் இருக்கார். அவங்க வாழ்வில் நடந்த மூணு காதல் கதைகளை பற்றி ஹீரோ சொல்லிக்கிட்டே வர்றாரு. அந்த காதல் கதை எப்படி தோன்றி எப்படி முடிஞ்சுது, அதில் ஏற்படுற பிரச்சனைகள் என்னென்ன, அதுக்கப்புறம் அந்த லவ்வில் ஏதாவது ஒன்றாவது ஜெயிச்சுதா அப்படிங்கிறத நகைச்சுவை கலந்து ஜாலியாக சொல்ல முயன்றிருக்க படம் தான். அது இல்லாமல் எதிர்பாராத கிளைமேக்ஸோட முடிகிற ட்விஸ்ட்டோட முடிகிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா துள்ளலான டான்ஸு, அதிரடி ஃபைட்டு, எமோஷனான சீன்ஸுன்னு தன்னை ஒரு முழு எமோ என்டர்டெய்னராக களத்தில் குதிச்சிருக்காரு ashokselvan. அதில் பாஸும் ஆகிட்டாருன்னு சொல்லலாம். ஸ்கூல் டைம்ஸ்க்காக உடம்பை குறைச்சி நல்ல ஒரு ஸ்கூல் பாய் தோற்றத்தில் தெ தெரிகிறாரு. அப்புறம் சேட்டையான ஸ்கூல் பருவம், அப்புறம் கல்லூரி காதல்னு அவரோட கேரக்டர் வந்து ஒன் ஆஃப் the best படம் அப்படின்னு அவர் கேரியர்லன்னு சொல்கிற அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருக்கார். வாழ்த்துக்கள். ஸ்கூல் டைம் காதலியாக வர்ற கார்த்திகா முரளிதரன் சிறப்பான நடிப்பை, குறிப்பாக செகண்ட் ஹாஃபில் அவர் நடி நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. வாழ்த்துக்கள். காலேஜ் டைம் காதலியாக வர சாந்தினி சௌத்ரி க்யூட் எக்ஸ்பிரஷன்ஸில் அசத்துறாரு. பிஜி டைம் எம்பிஏ டைம் காதலியாக வர Megha aakash ரோல் நல்லா ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. Megha aakash போர்ஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் கொண்டு போயிருந்தாங்கன்னா இன்னும் ஃபீல்டு கூட இருந்திருக்கும் படத்தில். அதை கொஞ்சம் பாதியில் முடிஞ்ச மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ஹீரோ ஹீரோயினோட காஸ்டியூமு அப்புறம் எல்லாரோட காஸ்டியூமும் நல்லா ரிச்னஸாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. படத்தில் ஒரு நல்ல ஒரு அது ஒரு அப்பீலிங்காக கொடுக்குது. வீட்டோட இன்டீரியரும் நல்லா காட்சிப்படுத்திருக்குது. வீடு, ஹாஸ்டல் எல்லா இன்டீரியரும் நல்லா காட்சிப்படுத்திருக்கு படத்தில். படத்தில் காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. குறிப்பாக வந்து மறைந்த மயில்சாமி அவர்கள் கான்செப்டில் வந்து கலகலப்பாகியிருக்கார் படம் ஃபுல்லாக. அவர் கேரக்டர் படம் ஃபுல்லாக வருது. ashokselvan ஃப்ரெண்ட்ஸாக வர மூணு பேரும் ஜாலியாக கொண்டு போகிறாங்க அவங்களோட லூட்டினால படத்தில். குறிப்பாக நக்கல்டி சரண்குமார் இதில் நல்ல ஒரு நடிப்பை வெளிப்படுத்திருக்கார், காமெடி நடிப்பை. அவர் டாக்டர்னு சொல்லி பொய் சொல்லி அவங்க காதலிக்கிட்ட மாட்டிக்கிற முழிக்கிற அந்த காமெடி நல்லா அருமையாக இருக்குது. தேட்டரில் விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. வாழ்த்துக்கள். அப்புறம் சினிமாட்டோகிராஃபி வந்து பாலசுப்ரமணியம், தினேஷ் புருஷோத்தமன், பிரபு ராகவன் மூணு பேர் பண்ணியிருக்காங்க. கலர்ஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆன் ஸ்க்ரீனில் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. லியான் ஜேம்ஸ் இசையில் பேபிமா, சீமாக்காரியே இந்த ரெண்டு பாட்டும் சிறப்பாக இருக்குது, ஃபீல் குட்டாக இருக்குது. பிஜிஎம்மும் நல்லா சிறப்பாக வந்திருக்கு. கிளைமேக்ஸ் டெஸ்ட்டு வேறு லெவலில் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குது. அதான் படத்தில் மெயினான ஒரு விஷயம். மைனஸே இல்லையானா இருக்குது. மைனஸ் பார்த்தா ஏற்கனவே ஆட்டோகிராஃபு, பிரேமம் இந்த படங்களை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது கதைக்களம், தவிர்க்க முடியல. ஒரு இரு நிமிஷம் ட்ரிம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் படம் ஃபுல்லாகவே லவ்வை பற்றியே பேசியிருக்காங்க. மற்ற ரெண்டு மூணு ஏதாவது ஃபேமிலி பாண்டிங் பற்றிலாம் கொண்டு போய் தான் நல்லா இருந்திருக்கும். அது இல்லாமல் ஹீரோவோட ஸ்டார்ட் காதல் ஸ்டார்ட் ஆகிறது அருமையாக இருந்தாலும் அது பிரேக்கப் ஆன ரீசன் வந்து சரியாக ஸ்ட்ராங்காக சொல்ல அதெல்லாம் எமோஷனலாக கனெக்ட் ஆக முடியல இந்த கதையோட. அது கொஞ்சம் மைனஸாக பார்க்குறது என்னோட என்ன அளவில். அப்புறம் ஸ்கூல் லைஃப் சீனில் கொஞ்சம் ஒரு ரெட்ரோ பாடல் மூலம் அந்த காலகட்டத்துக்கே கனெக்ட் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி வந்திருக்கும். ஏன்னா இப்போ ரெட்ரோ பாடல்களை வச்சு ரீமிக்ஸ் போட்டு அதை வந்து கொண்டு போகிறது தான் இப்போதைக்கு trending காக இருக்குது. அது இதுலேயும் செயல்படுத்தி நல்லா இருந்திருக்கும். மொத்தத்தில் இது ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய காமெடி கலந்த படம். படத்தில் எந்த ஒரு அடல்ட் கண்டென்ட்டும் இல்லை, ஃபேமிலியோடு பார்க்கலாம். குறிப்பாக காதலர்கள், அப்புறம் எயிட்டிஸ் கிட்ஸு, நைன்டிஸ் கிட்ஸ்லாம் கொண்டாடக்கூடிய படம். அந்த எயிட்டிஸ் கிட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸ்க்கு நாஸ்டாலஜியாக இருக்க படம். ஃபீல் குட் தரக்கூடிய, ஃபீல் குட்டான அந்த ஃபீலிங் தரக்கூடிய படம். அதனால் மஸ்ட் வாட்ச் தேட்டரில் நான் தெரிய வந்து கேட்டுக்கிறேன். இந்த படம் இப்போ தேட்டர்களில் ரிலீஸ் ஆகிருக்கு. பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னணிகளை தெரியப்படுத்துங்க. வேறு ரிவ்யூ, விமர்சனம், முன்னோட்டங்களில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.